எல்லோருக்கும் வணக்கம். +2 exam ஆரம்பமாயிடுச்சு. அடுத்தது tenth exam வரப்போகுது. இந்த நேரத்தில் மாணவ மாணவியருடைய பெற்றோர்களுக்கான முக்கியமான தகவலாக இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இந்த exam டைமில் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட், சரியாக படிக்காத ஸ்டூடெண்ட், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். தேர்வை நினச்சி ஒரு விதமான பயம் இருக்கும். இந்த காரணம் தெரிஞ்ச பயத்துக்கு அற்புதமான மலர் மருந்து இருக்குது. அதை பெற்றோர்கள் வாங்கி, அதாவது எல்லா ஹோமியோபதி கடையிலையும் இது கிடைக்கும், இல்லைனாலும் என்ன தொடர்பு கொண்டாலும் நான் அனுப்பி வைப்பேன். இந்த மலர் மருந்தை வாங்கி நீங்கள் தினசரி ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு கொடுத்தா எந்தவித பயமும் இல்லாமல் அவங்க படித்த விஷயங்களை சிறப்பாக தேர்வில் எழுதுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் exam fear இல்லாமல் exam எழுதுறதுக்கான அருமையான மலர் மருந்து mimulus. இந்த mimulus அப்படிங்கிற மலர் மருந்தை வாங்கி நாலஞ்சு சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் கலந்து கொடுத்தா போதும், எந்த பயமும் இல்லாமல் போய் பரீட்சை எழுதிட்டு வருவாங்க. ஓகே பேரண்ட்ஸ், உடனடியாக இந்த mimulus மருந்தை வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்க ஹாப்பியாக போய் exam எழுதட்டும், நீங்களும் ஹாப்பியாக இருங்க. நன்றி.